தேசபந்துவுக்கு நேர்ந்த நிலை, காரணத்தை கூறும் ஜனாதிபதி அனுரா. மியன்மாரில் நடந்த பேர் அனர்த்தம், சஜித் கவலை தெரிவிப்பு. முதியோர் கொடுப்பனவு பயனாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க தீர்மானம். கிளிநொச்சியில் தந்தை செல்வாவின் நூற்றி இருபத்தி ஏழாவது ஜெயந்தி தினம் அனுஷ்டிப்பு. உள்ளூராட்சி தேர்தல்களுக்கான செலவு வரைகரை வெளியீடு. கிளிநொச்சியில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் போராட்டம் முன்னெடுப்பு. பெண் வேட்பாளர்களுக்கான விசேட வேலை திட்டம் ஆரம்பம். மியன்மாரில் மீண்டும் நிலநடுக்கம். நாட்டில் சர்ச்சைக்குரிய பல வழக்குகள் எதிர்வரும் இரண்டு மாதங்களுக்குள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பெலியத்த பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் மா அதிபருக்குரிய கடமைகளை நிறைவேற்றாமல் அரசியல்வாதிகளுக்கான பணிபுரிந்தமையினாலேயே தேசபந்து தென்னகோனுக்கு இந்த நிலை ஏற்பட்டது என்று ஜனாதிபதி இதன்போது மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். மோசடி செய்பவர்கள் மற்றும் ஊழல்வாதிகளுக்கு எதிராக தாம் மோதுவதற்கு தயாராக இருக்கின்றோம். அவர்கள் எவ்வாறான கீழ்த்தரமான செயற்பாடுகளில் ஈடுபட்டாலும் நாம் அவர்களுக்கு எதிராக நிச்சயமாக நடவடிக்கை எடுப்போம் என்பதை உறுதி செய்கின்றோம். நாம் குற்றப்புலனாய்வு துறைக்கு பொருத்தமானவர்களை நியமித்துள்ளோம். அவர்கள் இந்த விடயத்தினை முன்னெடுத்து செல்கின்றனர். சட்டமா அதிபர் திணைக்களம் அது தொடர்பில் ஆழமாக ஆராய்ந்து வருகின்றது. தற்போது பலருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு மேல் நீதிமன்றத்தில் வழக்கு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. நான் நினைக்கின்றேன் மே மாதமாகும் பொழுது சர்ச்சைக்குரிய அனைத்து வழக்குகளும் முன்னெடுக்கப்படும். எமக்கு இதுபோன்ற சர்ச்சைக்குரிய விடயங்களுக்கு வழக்கு தாக்கல் செய்ய மட்டுமே முடியும். அவற்றை விசாரித்து சிறை தண்டனை வழங்க நீதிமன்றத்துக்கே அதிகாரம் உள்ளது. இலங்கையில் போலீஸ் மா அதிபர் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்படுவார் என்று யாரும் நினைக்கவில்லை. பெரிய பதவி மற்றும் சிறிய பதவி என்ற வேறுபாடு இல்லாமல் நாம் விசாரணைகளை மேற்கொள்கின்றோம். போலீஸ் மா அதிபருக்குரிய கடமைகளை நிறைவேற்றாமல் அரசியல்வாதிகளுக்காக பணி புரிந்தமையினாலேயே தேசபந்து தென்னக்கோனுக்கு இந்த நிலை ஏற்பட்டது. போலீசாருக்கு சுதந்திரமான சூழல் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. அரசியல் தேவைகளுக்காக நாங்கள் அவர்களை பயன்படுத்துவதில்லை, அதற்கு அனுமதிப்பதும் இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். மியன்மாரில் ஏற்பட்ட பாரிய நிலநடுக்கத்தால் அவல நிலையை எதிர்கொண்ட மக்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கவலை வெளியிட்டுள்ளார்.
அவர் மேலும் கூறுகையில், மியன்மாரில் ஏற்பட்ட பாரிய நிலநடுக்கத்தில் ஏராளமான உயிர்கள் பலியாகியுள்ளன. ஏராளமான சொத்துக்களும் அழிந்துள்ளன. இந்த அனர்த்தத்தில் காணாமல் போன மக்கள் மற்றும் விலங்குகளின் உயிர்களை பாதுகாக்க உரிய தரப்புகளுக்கு இயலுமை கிட்டட்டும் என பிரார்த்திக்கின்றேன். இம்மக்களுக்கு இயன்ற அதிகபட்ச உதவிகளையும் நிவாரணங்களையும் அவசர மனிதாபிமான மீட்பு நடவடிக்கைகளையும் பெற்றுக் கொடுக்குமாறு உலகின் செல்வந்த நாடுகளிடம் கௌரவத்துடன் கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார். முதியோருக்கான கொடுப்பனவு பெறுவோரின் எண்ணிக்கையை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளும் பயனாளர்களின் எண்ணிக்கையை பத்து லட்சம் வரை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதியமைச்சர் வசந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சுக்கு இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அதிகளவான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனூடாக சுமார் எட்டு லட்சம் பேருக்கு இதுவரையில் வழங்கப்பட்ட மூன்று ஆயிரம் ரூபா முதியோர் கொடுப்பனவு ஐந்து ஆயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் முதியோர் கொடுப்பனவு பெறுவோரின் எண்ணிக்கையை பத்து லட்சமாக அதிகரிப்பதற்கும் அமைச்சு தீர்மானித்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சியில் தந்தை செல்வாவின் நூற்றி இருபத்தி ஏழாவது ஜெயந்தி தினம் நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வானது செல்வநாயகம் அறக்கட்டளையினுடைய ஏற்பாட்டில் இன்று பகல் ஒன்பது முப்பது மணிக்கு கிளிநொச்சி மாவட்ட கூட்டுறவு சபை மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த ஜெயந்தி தினத்தை முன்னிட்டு கூட்டுறவு சங்க மண்டப வளாகத்தில் மரக்கன்றுகள் நடுகை செய்யப்பட்டுள்ளன. இந்த நிகழ்வில் வடமாகாண ஆளுநர் மற்றும் முன்னாள் யாழ் இந்திய தூதுவர், நாடாளுமன்ற உறுப்பினர் சி ஸ்ரீதரன், தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் பி ஆனந்த சங்கரி மற்றும் அரசியல் தலைவர்கள், ஆதரவாளர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர். உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஒரு வேட்பாளர் எவ்வளவு பணத்தை செலவிடலாம் என்பதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவால் வரையறைகள் விதிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு தொகுதியிலும் வசிக்கும் மக்களின் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஒரு வாக்காளருக்காக செலவிடப்படக்கூடிய தொகை எழுபத்தி நான்கு ரூபா முதல் நூற்றி அறுபது ரூபா வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மன்னார் பிரதேச சபையில் வாக்காளர் ஒருவருக்கு எழுபத்தி நான்கு ரூபா செலவிடலாம் என்பதே குறைந்தபட்ச நிர்ணயமாக காணப்படுகின்றது. தென்னிலங்கையைச் சேர்ந்த தொகுதியொன்றில் வாக்காளர் ஒருவருக்காக அதிகபட்சம் நூற்றி அறுபது ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
குறித்த போராட்டமானது இன்று கிளிநொச்சியில் அமைந்துள்ள காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களது அலுவலகத்தின் முன்பாக இடம்பெற்றுள்ளது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் அனைத்து மாவட்டங்களிலும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையிலேயே கிளிநொச்சியில் தங்கள் கையினால் கையளித்த தங்களது உறவுகளை மீட்டுத் தருமாறு கோரியும் சர்வதேச விசாரணைகளை வலியுறுத்தியும் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் பெண் வேட்பாளர்கள் மீதான அத்துமீறல்களை தடுப்பதற்காக விசேட வேலைத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். அத்துடன் இணையதளம் மற்றும் சமூக ஊடகங்கள் ஊடாக இடம்பெறும் அத்துமீறல்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வன்முறைகள், ஒடுக்குமுறைகள், நற்பெயருக்கு களங்கம் விளைவித்தல் மற்றும் பாலியல் துன்புறுத்தல்கள் என்பவற்றை சமூக ஊடகங்கள் ஊடாக பெண் வேட்பாளர்கள் எதிர்நோக்குகின்றனர். இவற்றுக்கு எதிராக சில தரப்பினரின் உதவியுடன் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான வேலைத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அவளின் பயணத்திற்கு உதவுவோம் எனும் பெயரில் இந்த வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது என கூறியுள்ளார். மியன்மாரின் இரண்டாவது பெரிய நகரமான நைபிடாவில் இன்று ஐந்து தசம் ஒரு ஹெக்டேர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்க நிலநடுக்கவியல் மையம் தெரிவித்துள்ளது. வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட பேரழிவு தரும் நிலநடுக்கத்தை தொடர்ந்து ஏற்பட்ட தொடர்ச்சியான நிலநடுக்கங்களில் இதுவும் ஒன்றாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த வெள்ளிக்கிழமை மியன்மாரில் ஏற்பட்ட ஏழு தசம் ஏழு ஹெக்டேர் அளவிலான நிலநடுக்கத்தால் ஏராளமான கட்டிடங்கள் இடிந்து விழுந்ததுடன் பல உட்கட்டமைப்புகள் சேதமடைந்தன. இதுவரை ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாகவும் மூவாயிரத்தி நானூறு பேருக்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.